ஆம், அது அந்த சுற்றுலாவுக்கு சென்றிருந்தவர்களின் குரல்கள், தாக்கப்பட்டவர்களது குரல்களை கேட்டீர்கள். இப்போது மற்றொரு சொந்தம் இணைந்திருக்கின்றார், அவரை இணைத்துக் கொள்வோம் எமது பார்வைகள் நிகழ்ச்சியூடாக.
வணக்கம், நான் பிரான்ஸ்லேருந்து கண்ணன். எல்லாரும் நல்ல இருக்கிறீங்களா நம்புகிறேன்.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று எடுத்திருக்கிற தலைப்பு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இலங்கையர்கள் போனதுக்காக எதிர்ப்பு தெரிவித்து அங்கே ஆர்ப்பாட்டங்கள் செய்து அவர்களை திருப்பி அனுப்பின இதனை பற்றி இன்றைக்கு கேட்டுக்கிறீர்கள். உண்மையில இது வந்து நாங்கள் என்னென்னு சொல்றது, நாங்கள் இன்று எவ்வளவோ அந்த ஆயுத எங்கள் நாட்டில் வந்து நடந்த ஆயுத போராட்டத்தாலையும் இந்த இனக்கலவரங்களாலையும் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறோம். மிகவும் நாங்கள் இன்று வந்து மிக மோசமான நிலைமை தள்ளப்பட்டிருக்கிறோம் இலங்கையர்கள். காரணம் வந்து இந்த இனவாத கருத்து. அது அதாவது நான் மதிய சொல்றேன் என்ன சொன்னால், நான் தமிழ்நாட்டில் இருந்தேன். நான் தமிழ்நாட்டு மக்களோட மண்ணில் எங்களுக்கு தெரியும். அங்கே வந்து பெரும்பாலான மக்கள் வந்து இந்த வன்முறையை விரும்பாதவர்கள். ஆனால் இன்று அங்கே தமிழ்நாட்டில் இருந்து ஒரு சில அரசியல்வாதிகளும் சித்து விளையாட்டுகளும் இங்கு பின்னணியில் இருந்து செயற்படுபவர்களும் செயற்பாடுகள் தான் இன்று இந்த நிலைமை. உண்மையில் வந்து அந்த யாத்திரைகள் வந்து கோயிலுக்கு வந்தவர், புனித தலங்களை வழிபட வந்தவர்கள் தமிழர், சிங்கள, முஸ்லிம் எல்லாரும் இன்றைக்கு இந்தியாவுக்கு நல்ல ரீதியாக நல்ல மனதோடு அங்கே போகிறார்கள். அங்கே உள்ள மக்கள் எல்லோரையும் வரவேற்கிற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதில் உள்ள அரசியல்வாதிகள் செயற்பாடுகள் வந்து மீண்டும் இந்த நாடுகளுக்கு இல்லை. இப்படியான ஒரு சில பேர் பின்னுக்கு இருந்து செய்கிற வேர்களால் ஏவி விட்டு அப்பாவிகளை கொண்டு போய் இப்படியான வேர்கள் செய்வதால் வந்து எதுவித நன்மையும் அடைய போறதில்லை. நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு தூரம் பாதிப்படைஞ்சிருக்கிறோம். இந்த இப்படியான செயல்முறை, இப்படியான செயற்பாடுகள் இப்படி இதுதான் இவர்கள் காலத்து காலம் செய்திருக்கிறார்கள். நாங்கள் அழிந்து போயிருக்கிறோம் தமிழர்கள். இன்று நாங்கள் சிந்திச்சிட்டோம். இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களாக இன்றைக்கு இலங்கை வாழ்கிற அனைத்து மக்களாக இருந்து சிந்திச்சிருக்கிறார்கள். அது இனவாதம் இப்படித்தான் நாங்கள் வந்து சிங்களவன், தமிழன், முஸ்லீம் என்று சொல்லி சொல்லி அடிச்சு அடிச்சு ஆறு அழிச்சிருக்கிறோம், எங்களை நாட்டை அழிச்சிருக்கிறோம், எங்களை மக்களை அழிச்சிருக்கிறோம். ஆனால் இதுல சுசி கண்டவர்கள், இதால நன்மை அடைஞ்சவர்கள் ஒரு சில பேரை தான் இருக்கும், இந்த அரசியல்வாதிகளாக தான் இருக்கும். அதுலேயும் வந்து எல்லா அரசியல்வாதியும் சொல்ல முடியாது. இப்படியான வார்த்தைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளை நாங்கள் சுட்டி காட்டுறோம். எங்களை வச்சு பிழைப்பு நடத்த வேண்டாம் தயவு செய்து. இன்றைக்கு வைகோவாவது இன்றைக்கு அவர்கள் சொல்லட்டுக்கும், இந்த இந்தியாவில வாழ்கிற மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இந்த துன்ப நிலை எங்களுக்கு வடிவா தெரியும். எவ்வளவோ கஷ்டப்படுறார்கள். இலங்கையை விட இன்று வந்து தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவோ வேதனையும் துன்பமும் வந்து கொண்டிருக்காங்க அவர்கள் வாழ்வாதார பிரச்சனைக்காக வேண்டி, இந்த மாநிலங்களில் உள்ள பிரச்சனைகள். இன்றைக்கு வைகோ அவர்கள் வந்து ஒரு தமிழன் இல்லை, அவர் நாம் அது சொல்ல வரவில்லை. யாருக்கும் யார் குரல் கொடுக்கிறது மனிதர்கள், மனிதர்கள் மனிதர்கள் உதவி செய்வது இயற்கை. ஆனால் இவர்கள் என்ன செய்ய வேணும்? இன்றுள்ள இந்த அரசாங்கம் அது யார் ஆட்சியில் உள்ளவர்களோட அமைதியாக போய் வன்முறையை கையை விட்டு ஒரு நல்லிணக்கம், ஒத்துழைப்பு, பேசுவத வார்த்தைகள் மூலம்தான் ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். ஒரு நடைமுறையில தான் ஒவ்வொருவரில் வந்து நம்பிக்கை ஏற்படும். அவன் இனங்களாக இருக்கிறோம், சமயங்களாக இருக்கிறோம், யாரா இந்த இதுகளை வச்சு இனவாதம் பேசி எதையும் சாதிச்சு விட முடியாது. நாங்கள் சாதிச்சது என்ன? இன்றைக்கு எங்கள் நாட்டை நாங்கள் இன்றைக்கு மிக மோசமான நிலைமைக்கு தள்ளி விட்டோம். இந்த 30 ஆண்டு கால ஆயுத போராட்டம். இதுக்கு முதல் இப்படித்தான் அந்த அரசியல்வாதிகள் தங்கள் எண்ணங்களுக்காக வேண்டி இந்த இப்படியான கதைகளை பேசித்தான் நம்முடைய இளைஞர்களை கொண்டு இந்த ஆயுத போராட்டங்களை தள்ளி விட்டவர்கள். அதனால் இன்றைக்கு இவ்வளவு உயிர்கள் நாங்கள் இன்றைக்கு இழந்து போயிருக்கிறோம், இவ்வளவு உடைமைகள் இழந்து இன்றைக்கு நிற்கதியாக நிற்கிறோம். மீண்டும் இது ஆறக்கு முன்னே இப்படியான செயற்பாடுகள் வந்து நாங்கள் வரவேற்கத்தக்க விஷயம் அல்ல. வைகோ அவர்களாவது திருமாவளவன் அவர்களாவது, அவர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றது, சாதிக்கு ஒரு கட்சி வச்சிருக்கிறார். வைகோ இன்றைக்கு பேசுகிற பேச்சு, அவர் ஒரு ஒரு தெலுங்கானா, இன்றைக்கு தெலுங்கு மாநிலத்தில் தமிழர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இப்படியான அரசியல்வாதி சித்துவிழாந்து உலக இரண்டை தெருவில் கூட எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு வேறு குரல் கொடுத்தாரா? தன்னை நாட்டு மக்களோட பிரச்சனை தான் பார்த்துட்டனால இது எப்போ நடந்த பிரச்சனைகள் எல்லாம் அப்படி கொண்டு புகாரமாக்கி பாக்கி அதை மறந்து ஒவ்வொருவர்களையும் ஞாபகப்படுத்தி பிரச்சனையாக்கி இப்போ மீண்டும் ஒரு அமைதியின்மையை தான் இவர்கள் விரும்புகிறார்களா? மீண்டும் ஒரு அழிவைத்தான் விரும்புகிறார்களா? நாங்கள் இன்றைக்கு என்ன கேட்பது? சமாதானம் எங்களுக்கு வேணும். சமாதானத்தை உங்களுக்கு நல்லிணக்கம் வேணும். மக்கள் வந்து எல்லாரும் சகல வசதிகளும் அனுபவிக்க வேணும். அப்பாவிகள் வந்து கஷ்டப்படுறார்கள், நாங்கள் மாத்திரம் இந்த சுகமாக வாழ்ந்து கொண்டு இப்படியான வார்த்தைகளை சொல்லி அரசியல் இது வச்சு அரசியல் சித்து அடிச்சுக்கிறது. என்ன சொல்றது? தங்களோட வாக்கு வங்கிகள் நிரப்புறதுக்கான சேட்டைகள் இது, இவர்களுடைய செயற்பாடுகள் இது. இவர்கள் உள்ள பின்னணிகள் எங்களுக்கெல்லாம் தெரியும். நாங்கள் இன்றைக்கு இதில் கற்றுக்கொண்டோம், அனுபவிச்சு கொண்டோம். துன்பம் அடைஞ்சவர்களாக இந்த வெறி என்ன தெரியும். இவர் எதுவுமே கஷ்டப்படாமல் இல்லை. இவர்கள் என்ன சொல்றது, ஏசு ரூமில் இருந்து கொண்டு வார்த்தைகளை வெளியில் விடுவார்கள். அவர் கொஞ்சம் பேரை கூட்டமாக கூட்டிக் கொண்டு வந்து வச்சு போராட்டம் நடத்துவார்கள். இன்றைக்கு எத்தனை 6 கோடி மக்கள் தாண்டிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவோ தேவைகள் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகளை பூர்த்தி செய்ய வேண்டி இருக்கு. இவர்கள் அரசியல்வாதிகள் அந்த மக்களோட வாழ்க்கையை வாழ விடாமல் அவர்களை சீரழிச்சு கொண்டு ஊழல்கள் செய்து கொண்டு எங்களுக்கு வந்து இவர்கள் சுதந்திரத்தை பற்றி கேட்கிறார்கள். எங்கிற நாடு அப்படி இல்லை. இந்த ஆயுத போராட்டம் கொஞ்சம் 3 ஆண்டுகள் ஆகுது. அதுக்குள்ளே இவ்வளவு பேர் இந்த நிம்மதியாக வாழ்க்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கு. நாங்கள் அதைத்தான் விரும்புகிறோம். இந்த அரசாங்கம் இன்றைக்கு என்ன சொல்லுதுங்கிற அரசாங்கம் இந்த பிரச்சனை தீர்ப்போம். அனைத்து பேரும் உண்மையில நல்லெண்ணத்தோட வாருங்கள், அரசியல் நடத்த வேண்டாம். எல்லாரும் சமமுறையாக வாழ ஜனாதிபதி இன்று வந்து எல்லா இடமும் போய் தமிழ் மக்கள் மத்தியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இனவாதம் இல்லை நாட்டுக்குள்ள, எல்லாரும் ஒருதா பெற்ற பிள்ளைகளாக வாழ்வோம், அதை எல்லாருக்கும் சம உரிமை வேணும், அதை பயந்தளிக்க நீங்கள் வாருங்கள். அதுக்கு தடையா இருக்கிற நீங்கள் யார்? அரசியல்வாதிகள் தடையா இருக்கிறீங்க, இந்த பிரச்சனை தீர்க்கிறது தடையா இருக்கிறீங்க. இதை விடுங்கள். அரசியலை விட்டுட்டு எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷம் இந்த நாட்டுக்கு வாழும், எல்லாரும் சகலதம் அனுபவிக்க வேண்டும் சொல்லி ஜனாதிபதி வலியுறுத்துறார். அதான் எங்களுக்கு தேவை. வார்த்தைகள் இதுதான். ஜனாதிபதி என்று நாட்டுக்குள்ள தமிழ் பேசுகிறார்.
எல்லா தெய்வ வழிபாட்டு தலங்களுக்கும் அவர் போகின்றார். நல்லிணக்கம் இது மூலம் தான் அவர் மூலம் தான் நாங்கள் கற்றுக்கொள்ள போறோம். நாட்டு தலைவர் நீங்கள் தலைவர் இந்த மக்களை வழி நடத்துறேன்னு சொல்லி போட்டு மக்களுக்கு தவறான கருத்துக்களை சொல்லி தவறான எண்ணங்களை இனவாதங்களை மூட்டி அப்பாவி மக்களை அழிக்க வேண்டாம். இனி அழிவதற்கு எங்கள்கிட்ட என்ன இருக்கின்றது? இந்த இடம்பெயர்ந்து தமிழர்கள் எல்லாம் வந்து உலகம் எல்லாம் அகதி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கோம். அகதியா வாழ்க்கை எந்தெந்த மன வேதனை இவர்களுக்கு புரிய போகுதா? அப்பாவி அதம் என்ன புலமை தேசத்தில் வாழ்ந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிற இந்த பணத்திலான் இவர்கள் அரசியல் நடத்துகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்த தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அப்படி இன்றைக்கு வைகோ அவர்கள் இன்றைக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்து கடந்த கால சம்பவங்கள் கசப்பான நாங்கள் மறந்து விடுவோம் அதுகளை. இனி ஒரு நல்லிணக்கம், இனி எல்லாரும் நாங்கள் ஒற்றுமையாக என்றால் வலியுறுத்துறோம், சமாதானத்தை விரும்புகின்றோம். நீங்கள் அதுக்கு தடையா இருக்காதீங்க. எப்போ நடந்த பிரச்சனை எல்லாம் கிளறி கொண்டு வந்தால் நாத்தம் எடுத்து கொண்டிருக்கோம். அதுகளை விட்டுட்டு இனி ஒரு புது மனிதராக நாங்கள் எங்களை வழிவிடுங்கள். வைகோ அவர்கள் எல்லாம் வந்து சட்ட ரீதியாக நாட்டுக்குள்ள வந்து கள்ளத்தோணியாரி வந்து தலைவர் பிரபாகரன் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை சந்திச்சிருக்கிறார். சட்டபூர்வமான நாட்டுக்கு வந்தவர், பல அழிவுகளும் குறைகளுக்கும் காரணமாக இருந்தவர் இவர் தான். வழிநடத்தினவர்கள் இவர்கள். இவர்கள் ஏவி விட்டு அவர்களை வந்து என்ன செய்தவர்கள்? இன்றைக்கு எல்லாத்தையும் அழிச்சு போட்டு சீரழிச்சு போட்டு இன்றைக்கு நின்று கொண்டு பிற மறுபடியும் அதைத்தான் பேசிக்கொண்டிருக்கிறார். இதால் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு மிகவும் ஒரு பிரச்சனை. இதுதான் எங்களுக்குள்ள பிரச்சனை. இவர்களால் எங்களுக்கு பிரச்சனை. இந்த அரசியல் பேசுகிற இந்த ஒரு சில அரசியல் தலைவர்களால் இந்த பிரச்சனை. இந்த என்ன சொல்றது, தமிழருக்கு தாங்கள் நல்ல பெற்றுக் கொடுக்க முடியுதா வாங்க. சிங்கள வந்து தமிழன் முஸ்லீம் காட்சி கொண்டிருக்கிறால நல்லிணக்கம் ஏற்படாது. மிகவும் அவர்களோட மனங்கள்ல வந்து அப்பாவி மக்கள் இன்றைக்கு அந்த மாதிரியா இன்றைக்கு அந்த யுத்தத்தின் வடிவால இன்றைக்கு எவ்வளவு வேதனை அனுபவிச்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்களோட மனம் இன்றைக்கு வேதனைப்படுது. அவர்கள் தங்களை பிள்ளைகள் இருந்து இப்படியான கதையை சொல்லும் போது அவர்களுக்கு ஆத்திரம் இருந்து அவர்களுடைய இவருடைய கதைகள் வந்து அவர்களுக்கு என்னவாக இருக்க போகுது? இவர்கள் சொல்றதை அவர் கேட்கிறார். அதான் சொல்ற அவர்களுடைய பலவீனங்களை இவர்கள் பலமாக பயன்படுத்துகிறார்கள். இந்த அப்பாவி மக்களோட பல இதுதான் உள்ள பிரச்சனை, அவர்களோட பலவீனம் என்று சொன்னா அந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்ட வேதனை எல்லாம் இருக்கு. அவரோட வாழ்க்கை இன்றைக்கு ஒரு சீர் செய்யலாண்டா எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 30 ஆண்டுகளால் அழிக்கப்பட்ட நாடு இதை மீண்டு கட்டெழுப்பி இதில் மறந்து மனிதராக வாழ்றதுக்கு வந்து இன்னும் எத்தனை ஆண்டு தேவையா இருக்கு? இப்ப என்ன சொல்றது, இந்தியா மத்திய அரசு என்ன சொல்றது, எங்க நாட்டில் வந்து இந்த பிரச்சனை தீர்க்கிறது உதவி செய்து இன்றைக்கு அபிவிருத்திக்கு வந்து முன்னுதவி செய்து எவ்வளவு உதவிகளை செய்ய வேண்டிய எங்களுக்கு இருக்கு இவர்கள். அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் இப்படியான வேலைகள் உண்மையில அந்த யாத்திரைகள் அந்த எல்லாம் வந்து என்ன சொல்றது, சிங்களம் தமிழ் முஸ்லீம் எல்லாம் கலந்து அந்த நாட்டுக்கு போறார்கள், இந்த தமிழ்நாட்டை தேடி போறார்கள். அங்க வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் இதை சொல்லவில்லை. நானும் தமிழ்நாட்டில் வாழ்ந்தேன். நான் அங்க அவர்களுக்கு தீவிரவாதம் பிடிக்காது. இப்படியான பேச்சுகளுக்கெல்லாம் அங்க இடம் இல்லை. இவர்கள் ஒரு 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 எம்எல்ஏ வர முடியாதவர்கள். அங்க ஒரு எம்பி சீட்டு பதவி எடுக்க முடியாதவர்கள் வந்து ஒரு 4 பேரை கூட்டம் கூட்டி வச்சு கொண்டு இப்படியான வேலை செய்யக்கூடாது. அவர்களுக்கு அதுவும் அதில் போய் இவர்களோட நின்று இப்படியான கேவலமான வேலை செய்யறதெல்லாம் அப்பாவிகள். என்ன தூண்டி விட்டுட்டு கல்லுல எறிஞ்சு பொத்தல எறிஞ்சு அதை எரிச்சு இது எரிச்சு அப்பா இப்படி கொண்டு தீ குளிக்க விட்டு சுகங்காயிறார்கள். அதுல வந்து இவர்கள் என்னது யாரோ அப்பா யாரோ வித்த புள்ள தீ குளிச்சு சாகுது. இவற்றை பிள்ளைகள் எல்லாம் வடிவா படிச்சு நல்லா வடிவாங்க நல்ல வசதி வாய்ப்போட வாழுது. பைக்கு ஆச்சு ஆறாச்சு தமிழ் ஆச்சு இல்லாட்டி ஆறாச்சு தங்களோட பிள்ளைகளை கொடுப்பார்கள். அவர் ஒரு பிள்ளை கொண்டு தீ குளிக்க விடுவார்கள்? இதுக்காக வேண்டி விடவே மாட்டார்கள். இவர்களே பேச்சை கேட்டு யாரும் அப்பா இந்த பரமப்பட்டு வாழ்ற குடும்பங்களை வந்து என்ன சொல்ற அவர்களை பல வீரங்களை இவர்கள் பல தங்களுக்கு பயன்படுத்தி கொண்டு இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் எங்களைத்தான் அழிவாய் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இதை இனியாவது சிந்திக்க வேணும். என்னத்துக்காக இவர்கள் அரசியல் அரசியல் என்றால் என்ன? இவர்கள் தேர்தல் காலங்களை தாங்கள் அப்பா இவர்களை வாக்க பெற்றுக் கொள்வதற்காண்டி செய்கிற வேலைகள் இதுகள். இதுதான் எனக்கு இனவாதம். தமிழன் சிங்களவன் முஸ்லீம் அவன் இல்லாத பொய்களை நடக்காத சம்பவங்களை சொல்றது. அந்த கோயில் அடிச்சான், இந்த கோயில் அடிச்சான், புத்த கோயிலை கட்டுவான், அது அடிச்சான், எல்லாம் தெரியாது. தெரியாத மக்கள் நம்பிடுறது. இது உண்மையா நடக்குது. சிங்களவன் எங்களுக்கு அநியாயம் செய்யறான், இங்க வெளிநாட்டில் இருக்கிறவன் நம்புகிறோம். நேரங்க காட்டுறார்களா? சொல்லலாம் சொல்லலாம், வாயால சொல்லலாம். அங்க புத்த கோயில் கட்டுறார், இங்க முஸ்லீம் பள்ளிவாசல் அடிச்சார், இங்க சைவ கோயில் அடிச்சார்னு சொல்லலாம். சொல்லி சுத்தேத்தி விடலாம், வாயால கதைக்கலாம். நம்பக்கூடிய எவ்வளவோ இருக்கிறார்கள். ஒண்ணுங்க என்ன உலகம் இந்த இங்கே வெளிநாட்டுல எல்லாம் சொல்ற காரியம் நம்புறார்கள். அங்க அப்படி நடக்குன்னு சொல்லி அப்படி இல்லை. இந்த எவ்வளவு நல்ல விஷயங்களை வந்து அரசாங்கம் இந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள், அது இந்து கோயிலா இருக்கலாம், பள்ளிவாசலாக இருக்கலாம், புத்த கோயிலா இருக்கலாம், அதில் புனரமைச்சு கொண்டு வரார்கள். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களை வந்து அதில் அந்த மக்களுக்கு தேவைகளை செய்து கொடுக்கிறார்கள். அதுல காட்டுவோம் இல்லை. நாங்கள் எவ்வளவு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, எத்தனை ஊடகம் அதை கொண்டு வந்து முன் காட்டுது? ஒரு சில ஊடகங்கள். இப்படியான ஊடகங்கள் இதை காட்டி இதை பார்ப்பது, இதை நம்புறதுக்கு பார்த்து இதை கண்ணால பார்க்கிறவர்கள் என்னதுக்கு அப்படி என்றார்கள் எங்களுக்கு விளங்கவில்லை. ஊடகங்கள்ல சில ஊடகங்கள் இதை காட்டுது உண்மை, அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி, என்ன அபிவிருத்தி அங்க நடக்கிறத காட்டுது. அதே நீங்கள் என்னத்துக்காண்டி அதை நீங்கள் அலட்சியப்படுத்துறீங்க? என்ன நோக்கம் அல்லது என்ன சிந்தனை இருக்கு இவர்கள்ட்ட? என்ன மங்கிற நாடு இப்படி அழிஞ்சு போகணும் என்று விரும்புகிறார்களா? அபிவிருத்தி தேவையில்லை, அங்குள்ள மக்கள் சாகணும், அதை சாட்டி நாங்கள் புலமை தேசத்தில் இருந்த அரசியல் செஞ்சு கேட்கணுமா? அதை அரசியல்வாதிகள் என்ன சொல்ற, அரசியல்வாதிகள் இதை வச்சு பிழைப்பு நடத்த வேணுமா? ரெண்டாயிரத்தி சர்வ ரீதிகளில் வந்து வேற ஏதோ பிரச்சனை, பிராந்திய பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு இப்படியான நாடுகளுக்குள்ள பிரச்சனையை கிளறி விட்டு என்ன செய்ய போறார்கள்? நாங்கள் மாற்று நாடு எல்லா நாடுகளும் எல்லா நாடுகளுக்கும் சுயநலங்கள் இருக்கு. அவர்கள் தப்பு, அவர்கள் அதான் அவரவர்கள் தங்கள் சுயநலத்தில் அதான் சொல்றாங்க. நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ள மூவின மக்கள் நாங்கள் ஒற்றுமையாக ஒன்றா இருந்தால் எங்களோட பெரும் வந்து ஒன்றும் செய்ய இயலாது. பிரச்சனைகள் இருக்கு. என்ன நடந்தது இப்ப எங்களுக்கு விளங்குகின்றது யார்? தமிழ் தேசியம் பேசின இனவாதிகளும் அங்கால இருந்து கொண்டு சிங்கள தரப்புல இருந்து கொண்டு இப்படியானவர்களும் வந்து இதை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இதில் பெரும்பாலானவர்கள் தான் அப்பாவிகள், பாதிக்கப்பட்டவர்கள். அதை என்று நம்ம வந்து உண்மை ஆயுத போராட்டத்தை வந்து துவக்கி விட்டவர்கள் வந்து இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? மறுபடியும் இப்படி ஒரு ஆயுத போராட்டத்தை கொண்டு வரதுக்கு விரும்புகிறார்களா? அதுதான் அவரோட பேச்சில் இருந்து தெரியுது. மீண்டும் ஒரு கொஞ்ச காலம் போக இந்த இளைஞர்களை இப்படி தப்பான கருத்துக்களை சொல்லிவிட்டு அவர்களை நான் இன்றைக்கு என்ன கூட என்னோட இருந்த நாங்கள் இழந்திருக்கிறோம், நான் பார்த்துருக்கிறேன். போராட்டம் பண்ண போனவர்கள் இவர்களோட வார்த்தையை நம்பி நாங்கள் அன்றைக்கு போனாங்க. ஆனால் இன்றைக்கு இவர்களோட பிள்ளைகள் எத்தனை, இவருடைய குடும்பங்கள் எத்தனை பிள்ளைகள் இதால் பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனை பிள்ளைகள் இழந்திருக்கிறார்கள், எத்தனை இவர்கள் இன்றைக்கு எப்படி சுகமாக வாழ்கிறார்கள். இவற்றை வார்த்தைகளை நம்பி இவர்களை நம்பி ஆயுதம் தூக்கின குடும்பங்களோட உள்ள பிள்ளைகளை குடும்பங்களை அழிஞ்சிருக்கு. ஆனால் இன்றைக்கு மாத்திரம் இன்றைக்கு சம்பந்த ஐயாவாக இருந்தாலும் சுரேஷ் பிரபு இருந்தாலும் யார் அவர்களோட குடும்பங்களை சொல்லட்டுக்கும் பார்ப்போம். அவருடைய குடும்பங்களை எத்தனை பிள்ளைகளை தாங்கள் இந்த போராட்டத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லி தாங்கள் என்ன சொல்றது? இன்றைக்கு அவர்கள் தங்களை காணி உரிமத்துக்கு அடி வர்றார்கள். இவர்கள் எத்தனை எத்தனை இந்த தேச பிறப்பில் காணியை வச்சு கொண்டு தங்களை காணியில் பரவி போட்டு அதுக்கு தங்கள் உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஆற்ற காணிகள் எல்லாம் தப்பாய் மக்களுக்கு கொடுக்கலாம் தானே. எத்தனையோ ஏழை எளிய மக்கள் இருக்கிற இடம் இல்லாமல் நிற்கிறார்கள் தமிழ் மக்கள். இந்த வன்னியில உள்ள காணி இருக்கு, இன்றைக்கு ஆனந்தங்கிரியாட்டுக்கு உள்ள காணி இருக்கு, சமந்தனுக்கு உள்ள காணி இருக்கு, சுரேஷ் எவ்வளவு சொத்து இருக்கு, இன்றைக்கு உதயன் பத்திரிகை ஆசிரியருக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். கொடுத்து கொடுத்து இந்த மக்களை கொடுக்கிறார்களா? இல்லை. இந்த மக்கள் வந்து கஷ்டப்பட போகணும், அவர்களோட வாழ்க்கையில தாங்கள் அரசியல் நடத்தி தாங்கள் நல்லா இருக்கணும். இதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். காலத்துக்கு காலம் இதைத்தான் செய்து வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் அழிஞ்சு போனோம், அழிஞ்சு இன்றைக்கு அனாதையாக நிற்கிறோம். இதுக்கு மிஞ்சி நாங்கள் என்னதை இழக்கிறதுக்கு எங்களால் முடியும்? இது இனிமே இதுக்கு மிச்சம் மீதி இருக்கிற நாங்கள் சிந்திக்க வேணும். இவர்களும் நாங்கள் தூக்கி எறிய வேணும். இவர்கள் எப்படி இவர்களுக்கு வாக்களிக்க மாட்டால் நாளைக்கு எங்களை வாழ்க்கையை பாலடிப்பார்கள், வாழ்க்கையை சீரடிக்கிறார்கள். இதுகளை விட்டுட்டு புதிய ஒரு சமுதாயம், புதிய ஒரு மனிதராக நாங்கள் வாழ்த்துக்கு நாங்கள் நல்லெண்ணத்தோடு இன்றைக்கு பாடுபடுற இளைஞர்கள் எவ்வளவு இன்றைக்கு இருக்கிறார்கள். யுத்தங்களை பாதிக்கூடிய வீட்டு வேண்டாம் வெறுத்து வந்து இன்றைக்கு மக்களுக்கான தங்களை தியாகம் செய்து இன்றைக்கு அவர்கள் மத்தியில் இந்த அபிவிருத்தி என்று சொல்லி அவர்களோட இந்த பிரச்சனை தீர்த்து இந்த அரசாங்கத்தை ஒத்து போகணும்னு சொல்லி எவ்வளவு பேர் பாடுபடுறார்கள். அவர்களை கண்கூடா பார்க்கக்கூடிய அவர்களை ஆதரியுங்கள். சூத்தியரமாக இனவாதத்தை பேசி உங்களை ஏமாற்றி அநியாயமா பலி கொடுக்கறதுக்கு எதையும் நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. அது இந்தியா அரசியல்ல வந்து நான் இந்தியா நாட்டு மக்கள், நான் அந்த அந்த நாட்டு அந்த தீவிரவாதிகளுக்கு அவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் தேச பெற்றிருக்கு, நாட்டு பெற்றிருக்கு, நான் ஒரு இந்தியன் என்று தான் அவர்கள் சொல்லுவார்கள். என்ன எது அவர்கள் பிச்சை எடுத்தாலும் கௌரவமா நான் ஒரு இந்தியன் தான் பிச்சை எடுப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர் இன்றைக்கு எத்தனையோ லட்சம் மக்கள் இன்றைக்கு அங்க ஒரு எத்தனை மொழி பேசுற மக்கள், அவர்களுக்குள்ள அப்படியான பிரச்சனை இருக்குது, இல்லைன்ட்டு இல்லை. அவர்கள் அதை அரசியல்வாதிகள் அவர்கள் பெரும்பாலான மக்கள் வந்து அவர்களோட கதையை நம்பி அதுக்கு போறது இல்லை. வாக்களிக்கிறார்கள். இன்னைக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கிறவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். பிரச்சனைகள் இருக்கு. அவர்கள் எண்ணங்கள் வந்து இந்த நாட்டுக்கு வந்து என்ன சொல்றது, இது தீவிரவாதிகளும் அது வந்து இந்த பின்னணியில இருந்து செயல்படுறவர்களும் அரசியல்வாதம் செய்கிற பேரா நாங்கள் பெரும்பாலான மக்கள் வந்து அதை விரும்பவில்லை. இந்தியா இசைத்தில் நான் பார்த்துட்டு இருக்கிற நாட்டு பெற்றுள்ளவர்கள், எத்தனையோ மொழி பேசுகிறவர்கள் இந்த தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ மாநிலத்திலிருந்து அங்கிருந்து வந்து பிழை பிழை செய்கிறார்கள். உலகோ முதல் தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார். அந்த மலையாளியா இருந்தாங்க, தெலுங்கானா இருந்தாங்க, ஹிந்திக்காரா இருந்தாங்க, சீக்கிரா இருந்தாங்க, தமிழ்நாட்டிலிருந்து வாழ்றதுன்னு பார்த்தேன் நான். பிரச்சனைகள் மாநிலங்களுக்குள்ள இருக்கு. இப்படியான அரசியல்வாதிகள் தான் செய்கிற வேலை என்ன தூண்டி அப்பப்போது தூண்டி விடுவார்கள். கலவரங்களை தூண்டி விட்டுட்டு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் அப்பப்போது அடிபட்டிருக்கிறார்கள், அங்கே அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள் அரசியல்வாதிகள். கடைசி மட்டும் இந்த அரசியல் நம்பாதீங்கள். நம்பினால் நாங்கள் வாழ முடியாது, எங்கிற நாடு உருப்படாது. இந்தியா அருமையான நாடு. படித்த மனிதர்கள் இன்றைக்கு உலகத்தில் இன்றைக்கு அவர்கள் திறமைகளை போற்றுகிறார்கள். ஏண்டா உலகத்தில் வந்து சைனாவோ இந்தியாவோ அமெரிக்காவோ சமமான வல்லரசாக வர வேண்டிய நாடுகள். இந்தியா நிச்சயம் வல்லரசாக வரும். ஏண்டாங்க அவர்களுடைய அறிவுகள் படிப்புகள் உலக ரீதியாக இன்றைக்கு அவர்களுக்கு மரியாதை இருக்கு. திறமையானவர்கள் எவ்வளவோ நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள் இந்தியாவில். அவர்களை நாங்கள் வரவேற்போம், அவர்களை நாங்கள் உதவியை கேட்போம். இப்படியான அரசியல்வாதியை தூக்கி எறிவோம். தூக்கி எறிஞ்சு போட்டு நாங்கள் நல்ல எண்ணத்தோட நல்ல மனுஷராக.
ஆம், அது கண்ணன் அவர்கள் தனது கருத்தை தெரிவித்துக் கொண்டிருந்தார். ஆனால் இடையில் ஏதோ ஒரு சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது எமது பார்வைகள் குழுமத்தில், ஃபேஸ்புக்கின் பார்வைகள் குழுமத்தில் ரத்னசிங்கம் ராஜு என்பவர் எழுதிய கருத்துக்களின் குரல் வடிவத்தை கேட்போம்.
மொத்தத்தில் இது தவறு. உலகிலுள்ள அனைவரும் உலகில் எந்த மூலைக்கும் சென்று வருவது சகஜம். வியாபாரமாக சுற்றுலாவாக செல்வது வழக்கம். இப்படி ஒவ்வொரு நாட்டு மக்களின் மீது ஒவ்வொருவரும் தாக்குதல் நடத்தினால் என்ன ஆகும்? ராஜு இறந்தபோது இந்திய மக்களின் கோபம் அனைத்தும் தமிழர்கள் மீதுதான் இருந்தது. ஆனால் தமிழர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. இந்தியாவில் அனைத்து பகுதிகளிலும் தமிழர்கள் பிழைப்புக்காக உள்ளனர். அவர்களது பாதுகாப்பும் முக்கியம். எனவே உலகிலுள்ள அனைவரையும் சகோதரர்களாக பாவிக்க வேண்டும். ஒரு நபர் செய்த குற்றத்திற்காக மற்றவரை தண்டிக்க கூடாது. ஏனென்றால் இரத்த பலிகளை விசாரிக்கின்றவர் நம்மை படைத்த இறைவன் மட்டுமே. எந்த ஒரு சிங்களனும் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு துன்பம் செய்ததில்லை. இலங்கையில் நடந்தது சகோதர யுத்தம். அதை என்று வேண்டுமானாலும் நாம் தீர்த்து கொள்வோம். ஆனால் தமிழன் என்று சொன்ன விடுதலை புலிகளால் நாம் நிம்மதியை இழந்தது தான் மிச்சம். இந்த வெறியர்களால் இலங்கையை பகைத்து அவர்களை சீனா பாகிஸ்தானுடன் இணைத்து தமிழகத்துக்கு தீராத தலைவலியை ஏற்படுத்தப் போகின்றனர். எந்த நாட்டிலும் நடைபெறும் வன்முறையில் எந்த அரசியல்வாதியும் பாதிப்படைந்தது கிடையாது. அப்பாவி மக்களே தினம் தினம் இறந்து போவான்.
ஐயப்பன் கோவில் போன தமிழர்கள் தாக்கப்பட்ட போது கொதித்தெழுந்த அனைவரும் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். ஜெயாவின் தவறான முன்னுதாரண நடவடிக்கையே இந்த செயலுக்கு ஊக்கம் அளித்துள்ளது. அவர் முதலில் மன்னிப்பு கேட்க வேண்டும். கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தவர்களை கல்லால் அடிப்பது தான் தமிழர் பண்பாடா? முடிந்தால் இலங்கையில் சென்று சண்டை போடுவதுதானே. அங்குள்ள தமிழர்களின் நிலைமையை நினைத்தார்களா? இதுதான் ஈழத்தமிழருக்கு தொப்புள் கொடி உறவுகள் செய்யும் உதவியா? ரொம்பவும் கேவலம். இது எங்கே போய் முடியும்? இந்திய இறையாண்மையை காப்போம் என்று சத்தியம் செய்து பாராளுமன்றம் நுழைந்த முன்னாள் திமுக தளபதி இந்நாள் புரட்சி புயல் கள்ளத்தோணியில் சட்டவிரோதமாக இலங்கை சென்றார். உங்களுக்கு வைகோ அரசியல் எதிரியா என்று நிருபர்கள் கேட்டபோது எனது கட்சியை எதிர்த்து நின்று சட்டமன்ற தேர்தலில் ஒரு சீட் கூட பெற முடியாத வைகோ எனக்கு அரசியல் எதிரியா என்று ஜெயலலிதாவால் கிண்டல் செய்யப்படவோ வைகோ கடந்த தேர்தலிலே காத்திருந்து காத்திருந்து கடைசியில் ஜெயலலிதாவால் ஓரம் கட்டப்பட்ட வைகோ இப்போது இந்த மாதிரி மாயாஜாலங்களை காட்டித்தான் இன்னும் அரசியலில் இருப்பதாக காட்டிக்கொள்கிறார். கலிங்கத்து பரணிபாடி பாரெல்லாம் புகழ் பெற்றவர் கதி இப்படி ஆகிவிட்டதே, அந்தோ பரிதாபம்.
நமது ரத்னசிங்கம் ராஜா அவர்கள் தெரிவித்திருந்த கருத்துக்கள் எமது பார்வைகள் ஃபேஸ்புக் குழுமத்தில். ஆம் சொந்தங்களே, இத்தோடு இன்று எமது பார்வைகள் நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சர்தார். மீண்டும் சந்திப்போம் சொந்தங்களே.